ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. யார் தனது கர்மேந்திரியங்களின் அனைத்து ரசனைகளின் மீதும் வெற்றியடைந்திருப்பாரோ அவர்தான் உண்மையான யோகியாக முடியும். ஏனென்றால் இவ்வுலகில் ஒன்று உலகாயத சுகம் கிடைக்கும் அல்லது பரமாத்ம சுகம் கிடைக்கும். இதில் ஏதாவது ஒன்றுதான் கிடைக்க முடியும். பரமாத்ம சுகம் வேண்டுமென்றால் கர்மேந்திரியங்களின் சுகங்களை தியாகம் செய்ய வேண்டியது அவசியமானதாகும். ஒருவர் எந்த அளவிற்கு பெரிய தியாகியோ அந்த அளவிற்கு பெரிய யோகியாக இருப்பார். உலகாயத ஆசைகள் இச்சைகளெல்லாம் ஒரு யோகிக்கு மிக பெரும் சுவராக ஆகிவிடுகின்றன. யார் ஒருவர் வாழ்ந்து கொண்டே இறந்து விட்டாரோ, எனக்கு எதுவுமே தேவையில்லை என்று முடிவெடுத்து விட்டாரோ, அவரால் தான் சகஜ யோகியாக ஆக முடியும், உயர்ந்த யோகியாக ஆக முடியும். எனவே வாருங்கள், கர்மேந்திரியங்களின் ரசனையிலிருந்து தன்னைத்தான் விடுவித்துக் கொள்வோம். காதுகளின் ரசனை, அங்கும் இங்கும் நடக்கும் விஷயங்களை கேட்பது, அதில் ஒரு ரசனை இருக்கிறது. அது ஆத்மாவை வீணானதின் பக்கம் அழைத்து செல்கிறது. அதனை தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். பார்ப்பது தேக ரீதியான பார்வை, மேலும் வீணான விஷயங்களை முழு நாளும் பார்த்து கொண்டிருப்பது. இந்த கண்கள் என்பவை பல விஷயங்களையும் பார்க்க விரும்புகின்றன. இவ்வாறு கண்களை அலைபாய விட்டோமானால் அதன் தாக்கம் நமது மன ஒருமுகப்பாட்டின் மீது ஏற்படுகிறது. ஆனால் யார் ஒருவர் அனைவரிலும் அழகானவர் நமது சிவ தந்தைதான் என்பதை புரிந்து கொண்டு விட்டாரோ, அதனை ஏற்றுக்கொண்டு விட்டாரோ, அவரை பார்த்த பின்பு வேறு எதையும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அனைத்திலும் அழகானது நமது சொர்க்கமாகும். அதனை பார்த்தாகிவிட்டது, அதனை பற்றி தெரிந்து கொண்டு விட்டோம். இனி கண்களை அலைபாய விடுவதற்கான அவசியமில்லை. நாவின் ரசனை, உணவுப் பொருட்களின் ரசனை கூட மனிதரை அலைபாயச் செய்கிறது. இதை சாப்பிடலாமா அதை சாப்பிடலாமா என்று சிந்தித்து கொண்டிருப்பது தியாக உள்ளுணர்வில்லை. தியாக உள்ளுணர்வு இருந்தால் வயிற்றை திருப்திப்படுத்துவதற்காக மட்டுமே உணவருந்துவோம். அவ்வாறே பிற கர்மேந்திரியங்களுக்கும் பலவிதமான ரசனைகள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து எந்த ஒரு யோகி தன்னை விடுவித்துக் கொள்கிறாரோ அவரே உண்மையான யோகியாவார். ஆனால் எந்த ஒரு மனிதர் இவற்றின் பின்னால் அலைந்து கொண்டிருக்கிறாரோ, ஒரு முறை அவற்றை ருசித்த பின்னர் மீண்டும் மீண்டும் அவற்றின் பக்கம் செல்கிறாரோ, அவர் யோகியாகவே இருக்க முடியாது. எனவே வாருங்கள், நாம் பாபாவின் ஒரு மகா வாக்கியத்தை மீண்டும் மீண்டும் நினைவு செய்வோம். ஒரு யோகியானவர் எப்போதும் என் முன்னிலையில் இருக்கிறார்.
யார் என்னை அதிகமாக நினைவு செய்கிறார்களோ அவர்கள் எப்போதும் என் முன்னாலேயே இருக்கிறார்கள். மேலும் பாபா கூறியிருக்கிறார், யார் அனுதினமும் என்னை எட்டு மணி நேரங்கள் நினைவு செய்கிறார்களோ அவர்கள் எனக்கு அனைவரிலும் பெரிய உதவியாளர்களாவார்கள். ஏனென்றால் அவர்கள்தான் இவ்வுலகில் சுகம், அமைதி, தூய்மை தன்மை ஆகியவற்றின் அதிர்வலைகளை பரவச் செய்கிறார்கள். அதன் மூலம் உலக மாற்றத்தில் மிகப்பெரிய உதவி கிடைக்கிறது. இதுவோ சேவையின் விஷயமாகும். ஆனால் யோகத்தில் நிலைப்பதன் மூலம் அதீந்திரிய சுகம் கிடைக்கப் பெறுகிறது. அது ஆத்மாவை திருப்திப்படுத்தக்கூடியதாகும். அது மனிதரின் ஜன்ம ஜன்மங்களுடைய துக்கத்தை அழிக்கக்கூடியதாகும். எனவே நினைவு செய்வோம், தேவதைகளோடு நாம் இரண்டு யுகங்கள் வாழ்ந்து பார்த்தோம். மனிதர்களோடும் இரண்டு யுகங்கள் வாழ்ந்தாகிவிட்டது. இந்த ஒரு பிறவி நாம் பகவானோடு வாழ்வோம். எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் பரமாத்மா குடைநிழலை அனுபவம் செய்வோம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறை சூக்ஷ்ம உலகிற்கு செல்வோம். பாப் தாதாவை மிக நன்றாக பார்ப்போம். முற்றிலும் தெளிவான காட்சியை பார்ப்போம். பின்னர் அவரிடம் திருஷ்டி பெறுவோம். பின்னர் நினைவு செய்வோம், பாபா எனது நண்பராவார். பின்னர் அவரை சில நேரம் நாயகனாக நினைப்போம். பின்னர் எனது தாய் என்று நினைப்போம். அவ்வப்போது அவரை குழந்தையாக நினைப்போம். இவ்வாறு ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் பாபாவோடு ஒரு உறவினை சூக்ஷ்ம உலகிற்கு சென்று அனுபவம் செய்வோம். பாபாவை அணைத்து கொள்வோம். அவரோடு நடனமாடுவோம். பின்னர் இனிமையான ஆன்மீக உரையாடல் செய்வோம். இவ்வாறு இன்று அனைத்து ரசனைகளிலிருந்தும் விடுபட்டு ஈஸ்வரிய ரசனையின் அனுபவத்தை சுவைத்து கொண்டிருப்போம். ஓம் சாந்தி.